ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.
நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது. இந்த வருஷத்தில் இடமாற்றம், பிரயாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ், அதாவது நண்பர்கள் கொடுக்கக்கூடிய சில அட்வைஸ் கேட்டு நம்ம வந்து இந்த கம்பெனிலேருந்து வேற கம்பெனி மாறணும் அப்படின்னு சொன்னால் கடைசியில் கப்பல் தான். சினிமா சார்ந்த நபர்கள் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். நேரம்லாம் நல்லா இருக்கும்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா ஒரு நேரம் நல்லா இருக்காது. முயற்சி பண்ணாதான் பலன்கள் கிடைக்கும். விடாமுயற்சி பண்ணால் இன்னும் கொஞ்சம் பலன் ஜாஸ்தி கிடைக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு லெக்சராக இருந்திருப்பா, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இருக்கும். ஆனால் அதுவே நல்லா இருந்தது, பேசாமல் அப்படியே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில யோசனைகள் மனசில் வரும். ஆள் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கே, நான் தான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு மற்றவங்களால பிரச்சனை இருக்குமே தவிர உங்களால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. சில பேர்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் சில காரியங்கள் பண்ணும்பொழுது ரொம்ப கவனம் என்பது தேவை. வீட்டில் தெரியாமல் பண்ணுற காரியம்லாம் தெரியப்படுத்துரும். பெட்ஷீட்டை மூடிட்டு ஃபோனில் பேசிட்டு இருந்தால் அழகாக பெட்ஷீட்டை திறந்து பார்த்துருவாங்க, ஆஹா ஃபோனா பேசுகிற அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சொந்த பந்தங்கள் கூட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற உண்மையெல்லாம் சொல்லி மற்றவங்களை பற்றி எல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க கிட்ட போய் என்னென்ன சொன்னாங்க தெரியுமா, உன்னை பற்றி தான் பேசினா நேற்று நைட்டு பூரா 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லி உங்களை அழகாக எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அதில் கவனம் என்பது தேவை. எழுத்து வடிவத்தில் ரொம்ப கவனம் தேவை. பத்திரம், கையெழுத்து இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. எலக்ட்ரானிக் சம்பந்தமான பொருட்கள், கரண்டெல்லாம் எனக்கு அடிக்காதுன்னு சொல்லி தொட்டிங்கன்னா அடிச்சிடும். அந்த விஷயத்துல ரொம்ப கவனம் என்பது தேவை. அதாவது ஒரு விஷயத்துக்கு 1000 பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு 1001 சொல்லுவீங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போதான் எனக்கு எல்லாம் தெரியுது, இப்போ இந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கணுன்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் ஜாலமாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல இருக்கும். சில மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க. அது ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். நான் என்ன பண்றது எனக்கே தெரியறதில்ல சார், தானா ஓடுது, தானா எல்லா காரியமும் நடக்குதுங்கிற மாதிரி சில விஷயங்கள்ல இருந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப கவனமாக பேசணும். இடம், பொருள், அதுக்கு சூழ்நிலை தெரிந்து அதுக்கப்புறம் பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும்.
Galatta வழங்கும் புத்தாண்டு rasi palan 2025. முதல்ல மேசம்.
நம்ம தான் ஒன்றுமே பண்ணலையா, ஆனால் எதுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற பல யோசனைகள் அப்படின்னு இருக்கும். நமக்கு ரெஸ்பெக்ட் இருக்கா, மதிப்பு இருக்கா, மரியாதை இருக்கா அப்படின்னு பல யோசனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஆனால் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது. இந்த வருஷத்தில் இடமாற்றம், பிரயாணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு கமிட்மெண்ட்டில் போய் இருக்கிறது. அந்த கமிட்மெண்ட்டில் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க, பா எப்படியோ வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு சந்தோஷம். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கடன் எப்படி அடைக்கிறதுன்னு தெரியலையே அப்படி இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தோல் சம்பந்தமான உபாதைகள் அதெல்லாம் கொஞ்சம் கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் பண விவகாரங்களில் கொடுத்ததுக்கப்புறம் ஜோசியம் கேட்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கொடுத்துட்டு வருமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். விரைய விரயத்தில் சில விஷயங்கள் இருக்கங்காட்டி அதை வீடாகவோ கல்யாணமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு சுப விஷயங்களாகவோ பண்ணிக்கிறது நல்லது மேஷராசி நண்பர்களுக்கு. ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தொழில் மாறுறதுக்கு நிறைய யோசனைகள் வரும். இல்லைன்னா சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ணலாமா, அதேமாதிரி வேலையில் இருக்கும் சைடில் ஏதாவது பண்ணலாமா ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் நிறைய வரும். நண்பர்கள் கொடுக்கக்கூடிய அட்வைஸ், அதாவது நண்பர்கள் கொடுக்கக்கூடிய சில அட்வைஸ் கேட்டு நம்ம வந்து இந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனி மாறணும் அப்படின்னு சொன்னால் கடைசியில் கப்பல் தான். கப்பல்னா என்னதுன்னா சம்பளம் அவர் வாங்குவார், அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ரிஷபராசி என்பவர்களுக்கு கல்யாண விஷயங்கள்லாம் முகூர்த்தம் வந்துருச்சா, குரு பலன் வந்துருச்சா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அற்புதமாக காலமாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளாட்டில் வீடு வாங்குறது, இந்த ஃப்ளாட்டில் வீடு வச்சுருக்கிறது, வீடு வாங்குறது, வீடு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தெரியாத தொழில்கள் செய்கிறது அது உங்களுக்கு இப்போதைக்கு அதை செலவு பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த தொழில் பண்ணி செலவு விரயங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தெரியாத தொழில் பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்குமோ அந்த தெரிந்ததை வைத்து செயல்பட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். லாங்குவேஜ் ஸ்கில்லாம் நிறையா கற்றுக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய காலமாக இருந்துட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஒரு பெரும் வழிபாடாக இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா 2025 மிதுனத்துக்கு தொழில் ரீதியான எல்லா விஷயங்களும் கைகூடி வந்துடும். நிறையா நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில நேரத்தில் முடியாத காரியங்கள்லாம் நீங்கள் போய் அந்த காரியத்தை முடிச்சிருவீங்க. பேசினா பணம் வரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஒரு விஷயம் நல்லா இருக்கு, ஒரு விஷயம் மைனஸ்னால் அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள், அப்பாவுடைய ஆரோக்கிய குறைபாடுகள். சில வயசானவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர்களுடைய இறுதி காலங்களில் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பேசும்போது பயமாக இருக்குது. ஏன்ப்பா இப்படி பேசுகிற, ஏமா இப்படி பேசுகிற, உங்களுக்குள்ள ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லாட்டி அந்த மாதிரி பேச்சு வரும்போது ஒரு பய உணர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னடா இது தொழில் இப்போ தான் நல்லா இருக்குது, இதில் கவனிக்கலாம் போனால் திருப்பி இந்த பிரச்சனை இருக்கேங்கிற மாதிரி சில யோசனைகள்லாம் அப்பப்போ இருக்கும். எழுத்துப்பூர்வமாக ஃபோனில் பேசும்போது கவனம் என்பது தேவை. சில முக்கிய விஷயங்கள்லாம் அனுகூல்யமாக இருக்குது. சினிமா சார்ந்த நபர்கள் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் பூர்வீக சம்பந்தமாக அப்பாவுக்கு இருக்கிற உபாதைகள், நோய் நொடிகள் உபாதைகள், தோல் சம்பந்தமான உபாதைகளில் ரொம்ப கவனம் என்பது தேவை. வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடாக இருக்கும். நினைத்த காரியத்தை சாதிக்க முடியும். கடகராசி அன்பர்களுக்கு 2025 அதுவும் சனி பெயர்ச்சி நினைச்சா ஒரு ஹாப்பி ஆயிரும், ஒரு ஜாலி ஆயிரும். ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ, ஒரு பார்க்குக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும், பீச்சுக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ, ஒரு என்டர்டெயினாக அப்பாடா எனக்கு விட்டுதே சனி அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. யார் தப்புன்னு தெரிஞ்சதோ அதை டப்புன்னு நிறுத்திடணும்னு சொல்லுவாங்க. கெட்டவங்க நல்லது சொல்லித்தரல, இது சரியில்லை அப்படின்னு சொன்னால் டப்புன்னு நிறுத்திடுறது நல்லது.
அதே மாதிரி எனக்கு நேரம்லாம் நல்லா இருக்கும்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா ஒரு நேரம் நல்லா இருக்காது. முயற்சி பண்ணால் தான் பலன்கள் கிடைக்கும். விடாமுயற்சி பண்ணால் இன்னும் கொஞ்சம் பலன் ஜாஸ்தி கிடைக்கும். வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க, இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, புதுசாக ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிருப்பீங்க. அதை எப்படி திருப்பி கட்டுறது, ரீபேமெண்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத யோசிச்சிட்டிங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள்லாம் நிறையா இருக்கும். மூணாவது மனுஷங்களை விட்டு சில விஷயங்களை பஞ்சாயத்து பண்ணுறதுக்கோ இல்லை பேசுகிறதுக்கோ விட்டோம் அப்படின்னா அவர்கள் அவங்க என்ன தோணுதோ அதை பேசி விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இருக்க முடியாது, அவங்க தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் என்பது தேவை. மற்றபடி 2025 உங்களுடைய இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள்லாம் தீரும். நல்ல முடிவுகள், நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். கால் சம்பந்தமான, எலும்பு சம்பந்தமான உபாதைகள் கவனம் தேவை. ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடு. சிம்மராசி அன்பர்களுக்கு எங்கேங்க நம்ம சொன்னால் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் இந்த வருஷத்தில் நிறையா யோசிப்பீங்க, சொல்லுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்லும்போது இந்த பயம் ஒன்று உருவாகும் பார்த்தீங்களா? அதுலேயே பாதி விஷயத்தை செய்யாமல் எந்த காரியத்திலையும் நகராமல் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்திவிடும். முதல்ல உடம்பு நல்லா இருந்தால் போதும் சார், மீதியெல்லாம் அப்புறம்தான் அப்படின்னு பல யோசனைகள் மனசில் தோணக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே போன்று குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள்லாம் நான் இது அப்போவே சொன்னேனா இல்லையான்ற மாதிரி முடிந்ததுக்கப்புறம் ஒரு காரியத்தை முன்னாடி சொன்ன விஷயங்களை பற்றி நிறைய யோசிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஐடியில் ஒர்க் பண்ணின்றவங்க, லெக்சராக இருந்திருப்பா, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இருக்கும். ஆனால் அதுவே நல்லா இருந்தது, பேசாமல் அப்படியே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில யோசனைகள் மனசில் வரும். கடந்த விஷயத்தை பற்றி புலம்புதல் அதிகமாக இருக்கும். அதாவது நடந்த விஷயத்தை பற்றி புலம்புறத அதிகமாக இருக்கிறத நம்மளால் சிம்மராசி அன்பர்கள்ட்ட இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கும். பார்ப்போம், ஒரு கை எதுவும் பார்ப்போம், நம்ம இதெல்லாம் பார்க்காததானே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கவனித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பண விவகாரங்கள்லையும் ஃபோனில் பேசுகிற விவகாரங்கள்லையும் முடிவெடுக்கும் விவகாரங்களில் மற்றவங்ககிட்ட விடுறதை விட நீங்களே யோசித்து செயல்படுத்துறது நல்லது. சிவ வழிபாடு, சிவ பால் அபிஷேக வழிபாடு விசேஷ பலன்களை கொடுக்கும். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கே, நான் தான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு மற்றவங்களால பிரச்சனை இருக்குமே தவிர உங்களால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. நடக்கலைன்ற காரியங்கள்லாம் நடந்துடும். நடந்ததுக்கப்புறம் ஏன்டா நடந்ததுன்னு சில யோசனைகள் அப்பப்போ இருப்பீங்க. யாராவது இந்த டைம் ஜேர்னி மட்டும் கொடுத்தா முன்னாடி போய் எல்லாத்தையும் போய் எரேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கும். அரசியலில் புது நாட்டங்கள் வரும். ஒரு 6 மாதம் வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் அப்படியே யோசித்து புதுசாக ஒரு ஐடியா பண்ணி ஒரு கிரியேட் பண்ணி யாரும் பண்ணாதான் நான் இது பண்ணியிருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளில் திருப்பி திருப்பி இந்த செடியை வச்சு எடுத்து எடுத்து வேர் முளைச்சுதான்னு பார்க்கக்கூடாது. என் மேலே பாசம் இருக்கா இல்லையா, என் மேலே அன்பு இருக்கா இல்லையா, நீ என்ன லவ் பண்ணுறியா இல்லையான்னு திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கக்கூடாது. கடைசியில் இல்லைன்ட்டானா போச்சு. அதனால் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்ணுறதுக்காக பேசுகிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏதாவது கேள்வி கேட்டால் பேசலாம், கேள்வி கேட்காத அதை வந்து சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மறைமுக எதிரிகள் கண்டிப்பாக இருப்பார்கள். அது வேலை ஆட்களில் மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். ஆன்லைனில் கடன் வாங்குறது, ஆன்லைனில் ஒன் டச் உடனே மணி வருது அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. பாஸ்கோட், பாஸ்வேர்டு போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. ஹயக்ரீவர் வழிபாடு, அதேமாதிரி பஞ்சமி அன்னைக்கு வாராகி வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் பலத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக இருக்கும். ரொம்பவுமே வேலை வாய்ப்பு இப்படியே டல்லாக போயிட்டுருக்கு. ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதாவது மாற்றம் பண்ணலாமா சார்? பேசாமல் மாற்றம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கோயிலுக்கே போகாதவங்க, அதேமாதிரி சாமியெல்லாம் கும்பிடாதவங்க, யாரோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி ஒரு நம்பிக்கை வந்துடுது. எனக்கும் இதுலேருந்து நான் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறேன், இனிமேல் நிறைய வழிபாடு பண்ணுறேங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், நிறைய ஜோதிடம் படிக்கிறது, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய கேட்டு செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். சில பேர்லாம் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் சில காரியங்கள் பண்ணும்பொழுது ரொம்ப கவனம் என்பது தேவை. வீட்டில் தெரியாமல் பண்ணுற காரியம்லாம் தெரியப்படுத்தும். பெட்ஷீட்டை மூடிட்டு ஃபோனில் பேசிட்டு இருந்தால் அழகாக பெட்ஷீட்டை திறந்து பார்த்துருவாங்க, ஆஹா ஃபோனாக பேசுகிற அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. மற்றவங்ககிட்ட பேசுறது யாரும் பார்க்கலை யாரும் கேட்கலைன்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிடக்கூடாது. பின்னாடியே ஆள் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. அதே மாதிரி நண்பர்கள் மத்தியில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சேர்ந்து தொழில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். விநாயகப் பெருமான் வழிபாடு உங்களை பிரச்சனைகளை கடந்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக அமையும். சொத்து சம்பந்தமான விவகாரம் அண்ணன் தம்பிகளுக்குள்ள இல்லைன்னா உற்றார் உறவினருக்குள்ள அந்த பிரச்சனையே இல்லைனாலும் அவள் வந்து கேட்டுருவாளோ அப்படிங்கிற ஒரு டாப்பிக்காவது எழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். இடம் வீட்டில் பக்கத்து வீட்டில் தண்ணி இங்கே எதுக்கு ஜாஸ்தியாக தெளிச்சா கோலம் எங்கள் வீட்டுக்கு நீயும் சேர்த்து போடுவியான்ற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்பப்போ வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு. அதே சமயத்தில் இடமாற்றம் டக்குன்னு மாறிடக்கூடாது. 1க்கு 100 முறை யோசித்து அதுக்கப்புறம் மாறுறது நல்ல பலன்களை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் கூட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற உண்மையெல்லாம் சொல்லி மற்றவங்கள பற்றி எல்லாம் சொன்னீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் என்னென்ன சொன்னாங்க தெரியுமா, உன்னை பற்றி தான் பேசினா நேற்று நைட்டு பூரா 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லி உங்களை அழகாக எடுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அதில் கவனம் என்பது தேவை. அதே சமயத்தில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தில் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக. குழந்தைகள் சப்ஜெக்டில் அப்பா அம்மா சண்டை போடுவாங்க. ரிமோட்டுக்காக சில பேர்த்துக்கெல்லாம் சண்டை போடு பார்த்துருப்பீங்க. அதில் பெற்றவங்களுக்கு சண்டை வந்துடும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்காக அதை பூகம்பமாக பெருசாக பேசி இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு அதனுடைய தேடுதல் இந்த வருஷம் நிறைய இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வருஷத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மலை கோயில் முருகப்பெருமான் வழிபாடு, காமாட்சி அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மற்றவர்கள் மூலமாக நல்லது ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மனைவி ஒரு ஐடியா கொடுப்பாங்க, இதை வச்சு நீங்கள் செய்யலான்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தனியாக இருந்ததை விட கூட்டு சேர்ந்து சில காரியத்தை பண்ணுவீங்க. பிளாக் மேஜிக், அவங்க எனக்கு இது பண்ணிட்டாங்களோ அவங்க பண்ணிட்டாங்களோ எனக்கு அது ஆயிடுச்சோ இது ஆயிடுச்சோ, இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய யோசிப்பீங்க. எழுத்து வடிவத்தில் ரொம்ப கவனம் தேவை. பத்திரம், கையெழுத்து, இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. எலக்ட்ரானிக் சம்பந்தமான பொருட்கள், கரண்டெல்லாம் எனக்கு அடிக்காதுன்னு சொல்லி தொட்டிங்கன்னா அடிச்சிடும். அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் என்பது தேவை. விபரீதமான விளையாட்டு, குழந்தைகள் கூட கூட விளையாடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன இதில் வந்து மற்றவர்களை எதிர்த்து பேசுறது, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தனுசு ராசிக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. தத்து கொடுக்கறது, அதே மாதிரி நிறைய ஆர்ஃபனேஜுக்கு சில காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுறது, கோயில் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் நிறையா விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு, அன்னதானம் உங்களுக்கு மேன்மைப்படக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருடங்கள் உண்டு. மனசில் ஒன்று நினைக்கிறேன், வெளியில் சொல்ல முடியல அப்படின்னா அப்பப்போ வெளியில் ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, மனசுக்குள்ளே ஒன்று நினைப்பீங்க. இந்த இரண்டு விதமான, அதாவது வெளியில் பிடிக்கிற மாதிரி நினச்சா மனசுக்குள்ளே பிடிக்காது, மனசுக்குள்ளே பிடிச்சதுன்னா வெளியில் பிடிக்காத மாதிரி நடிப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேரன் பேத்தி அல்லது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். சதை ஒபிசிட்டி சம்பந்தமான ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சதை வளர்ச்சி இது போன்ற விஷயங்கள், ஸ்டோன், கிட்னி ஸ்டோன் இது போன்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புது வேலை வாய்ப்பு யாராவது ரொம்ப நல்லா ஆஃபர் பண்ணாங்கன்னா டக்குன்னு அதில் போய் உட்காந்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்துக்கு 1000 போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு 1001 சொல்லுவீங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, இப்போ தான் எனக்கு எல்லாம் தெரியுது, இப்போ இந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாம் நடக்கணுன்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் ஜாலமாக பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் இருக்கும். இந்த வருஷத்தில் ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு 2025 இந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். யதார்த்தமாக ஒருத்தர் வந்து தூண்டி விட்டு இதை பேசு அப்படின்னு சொன்னால் அதை பேசிடக்கூடாது. நம்ம ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தப்பாகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் நிறைய இருந்துட்டு. குடும்பத்திலேயே வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. சில மாற்றங்கள்லாம் பண்ணுவீங்க, அது ஒரு முன்னேற்றமான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருக்கும். கோபத்தை தூண்டுற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அப்பப்போ தோல் சம்பந்தமான உபாதைகள் நிறையா இருக்கிறத பார்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மற்றவர்கள் ஏதாவது பேசினா இரிட்டேட் ஆகிற மாதிரி தெரியும். ஏன்ப்பா பேசுகிறேன், நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு பல நேரங்களில் மற்றவங்ககிட்ட எடுத்து நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு. இடமாற்றத்தில் ஒரு மன திருப்தி ஆவீங்க. குழந்தைகள் மூலமாக அவங்க வாங்குற அவார்டு, அவங்க வாங்குற ரிவார்டு, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பேர் கிடச்சிச்சுப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு தெய்வீக வழிபாடு, சித்தர்கள் கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக அமையும்.
Galatta நேயர்கள் வந்து என்னோட ராசி எப்படி இருக்குது, அப்பாடா இந்த ராசி என்னோட ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப சிறப்பான பலன். அது 12வது ராசி. இந்த ராசிக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு சார். இனி 5 கிரகம் வந்தாலும் சரி, 7 கிரகம் வந்தாலும் சரி, ஏன்னா மனுஷனுக்கு புதுசாக இருந்தால் பரவாயில்ல, பட்டுக்கிட்டே இருக்கேன். அதனால் 7.5 சனி, 8.5 சனி, 9.5 சனி வரைக்கும் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி அவர்களுக்கு தோணல்கள் இருக்கும். ஆனால் பெருசாக பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் இறைவனுடைய அனுகிரகத்தினால. தாயார், இடம், வீடு, பொருள், சேமிப்பு, முன்னேற்றம் இது எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கும். கடன் விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரியறதில்ல சார், தானாக ஓடுது, தானாக எல்லா காரியமும் நடக்குதுங்கிற மாதிரி சில விஷயங்களில் இருந்துட்டு இருப்பீங்க. ரொம்ப கவனமாக பேசணும். இடம், பொருள், அதுக்கு சூழ்நிலை தெரிந்து அதுக்கப்புறம் பேசுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லேர்ன், ஏர்ன், ஸ்டடி, ஸ்டடி இந்த விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வருஷம் திருச்செந்தூர் வழிபாடு உங்களுக்கு மேன்மேலும் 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 வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக அமையும் மீனராசி அன்பர்களுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
SVC Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
Vedanta Premium, Coimbatore's best retirement township starting from 65 lakhs.